வாழ்க வளமுடன். அஷ்டாவக்ர கீதையில ஜனகனை பார்த்து அஷ்டாவக்ரர் முதல் அத்தியாயத்துல மண், நீர், தீ, காற்று, வெளி எனும் இவை நீ அல்ல, முக்தி பெற இவற்றின் சாட்சியாகிய ஆன்மாவை உணர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க வந்து மண், நீர், காற்று, தீ, வெளி அப்படின்னு எதை சொல்றாரு அப்படின்னா இந்த உடலை தான் சொல்றாரு. இந்த உடல் அப்படிங்கிறதுல வந்து பஞ்சபூத கூட்டு இணைப்பு அப்படின்றது நம்மளால யூகிக்கக்கூடிய அளவுல தான் இருக்கு. இப்ப இந்த உடலின் கெட்டித்தன்மை அப்படின்றது மண்ணோட சம்மந்தப்பட்டிருக்கும், நீர் அப்படின்றது ரத்தத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும், தீ அப்படின்றது உடல் சூட்டோட சம்மந்தப்பட்டிருக்கும், காற்று அப்படின்றது மூச்சு காற்றோட சம்மந்தப்பட்டிருக்கும், வெளி அப்படின்றது இங்க வானம் அப்படின்ற அந்த ஆகாய நிலை எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது அப்படின்ற எதுவுமே தெரியாது, அது எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு புலப்படக்கூடிய ஒரு தன்மையிலேயே இல்லை. அதே போல உயிர் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கு, பட் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்ற எந்த ஒரு நிர்ணயமும் இல்லாத நிலையில தான் இருக்கு. ஸோ அதை தான் இங்கே வானத்தோட ஆகாயத்தோட ஒப்பிட்டு பேசுவாங்க. ஸோ இங்கே உயிர், உடல் அப்படின்றத தொட்டு உயிர் அப்படிங்கிற நிலை வரைக்கும் எதுவுமே நம்ம கிடையாது. இங்கே வாழும்போது இந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா நம்ம இறந்து போயிட்டோம், இந்த பூ உலகம் வந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ போனது யாரு, இந்த உடலை எடுத்தது யாரு, பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எங்க இருந்தோம், இறந்ததுக்கு அப்புறம் எங்க போறோம், அப்ப வந்ததும் வாழ்ந்ததும் இங்கிருந்து விடுபட்டு போனதும் எதுவோ அதைத்தான் நாம அப்படின்னு எடுத்துக்கணுமே ஒழிய இங்க வந்து இருக்கக்கூடிய இந்த உடலையோ அல்லது அது சார்ந்து இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இயக்கத்துல இருக்கக்கூடிய உயிரையோ நாம வந்து நாமன்னு நினைச்சுக்க கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பா இன்ப துன்ப அப்படின்ற அந்த ரெண்டு நிலைகள்ல உழண்டுகிட்டு தான் இருப்போம். இன்பம் அப்படின்றது மட்டும் வாழ்க்கையில எப்பவும் இருக்க போறது கிடையாது. ஃபர்ஸ்ட் இன்பமா இருக்கிறது கொஞ்ச நாள்ல துன்பமா மாறும், ஃபர்ஸ்ட் துன்பமா இருக்கிறது அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல இன்பமா மாறும். இன்பமே தான் துன்பமா மாறுது, துன்பமே தான் இன்பமா மாறுது அப்படின்ற ஒரு நிலை நம்மளுடைய வாழ்க்கை அனுபவங்களை பார்த்தாவே நமக்கு கிளியரா தெரிய வரும். ஸோ இப்போ மொபைல்லே எடுத்துக்கோங்களேன், நம்ம வாங்கும்போது ரொம்ப ஜாலியாக சந்தோஷப்பட்டிருப்போம், இன்பமாக இருந்திருக்கும். பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதுவே நம்மளுடைய நேரத்தை வீணடிச்சு நம்மளை விரைய நிலைக்கு, அதாவது வீணான நிலைக்கு கொண்டு போகும்போது தான் தெரியும் அது துன்பத்தில் நம்மளை எவ்வளோக்கு ஆழ்த்தி வச்சிருக்கு அப்படின்ற ஒரு நிலை. இது போல நிறைய விஷயம், சாப்பாடு கூட அளவாக எடுத்துக்கிற போது இருக்கக்கூடிய நிலையும், அளவற்று அதிகமாக எடுத்துக்கிட்டு ஏதாவது நோய்வாய்ப்படும் போது அதனால தான் இது வந்துச்சு அப்படின்னு தெரிய வரும்போதும் நமக்கு வரக்கூடிய நிலை ஃபர்ஸ்ட் இன்பமாக இருந்தது அடுத்து துன்பமாக மாறுது. எல்லா நிலையும் அப்படிதான். தூக்கமே கூட தூங்கிக்கிட்டு இருக்கோம், அது தொடர்ச்சியாக தூக்கத்திலேயே இருந்துகிட்டு இருக்கோம், படுத்தே இருக்கோம் அப்படின்னம்னா சோம்பேறித்தனம் அப்படின்ற ஒரு நிலையில எந்த ஒரு நல்விளைவுகளையுமே நம்மளால நம்ம வாழ்க்கையில எடுத்துக்க முடியாது. ஸோ இன்பம் அப்படிங்கிறதே துன்பமா மாறும். அதே துன்பம் அப்படின்ற ஒரு விஷயமே நம்ம துன்பப்பட பட பட அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். அந்த இடத்துல இருந்து பக்குவப்பட்ட நிலைக்கு பயணப்படும் போது அதுக்கப்புறம் அந்த துன்பம் வராத நிலையில நம்மளுடைய நிகழ்வுகள் இருக்கும். அப்ப அதுவே இன்பமா மாறுது. ஸோ இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது மாறி மாறி தான் வந்துகிட்டு இருக்கும். இது ரெண்டுமே இல்லாம போகும்போது தான் அந்த நிம்மதியான ஆனந்தமான நிலை நமக்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த உடல்ல நம்மளுடைய கான்சியஸ் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. ஆன்மா அப்படிங்கிறத வந்து அதே இடத்துல இன்னொன்னு சொல்றாங்க, அறிவுருவாம் ஆன்மாவை உணர் அப்படின்ற ஒரு வார்த்தையை அங்க நான் சேர்த்திருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது அதை சொல்லலை, கடைசியா சொல்லிக்கலான்றதுனால விட்டுருக்கேன். ஸோ இந்த அறிவு அப்படின்றது தான் நம்மளுடைய கான்சியஸ்னஸ். இப்போ இந்த உடல் சம்பந்தமான அந்த அனுபவ அறிவு அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கு. இது புலன்களுக்கு உட்பட்டது. இந்த பஞ்சபூதங்களை தொட்டு தான் பஞ்சேந்திரியங்கள் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இந்த கர்மேந்திரியங்கள் அனைத்தும் ஞானேந்திரியமா மாறக்கூடிய தன்மைக்கு நகர்ந்துருச்சு அப்படின்னா அந்த அறிவுருவா இருக்கக்கூடிய ஆன்ம நிலையை நம்மளால உணர முடியும். அந்த இடத்துக்கு நம்மளுடைய கான்சியஸை நகர்த்தி கொண்டு போயிட்டோம் அப்படின்னம்னா என்னைக்குமே நம்ம கிட்ட வந்து இந்த இன்ப துன்ப நிகழ்வுகள்ல இருந்து விடுபட்ட நிலை அப்படின்ற ஒரு நித்தியமான நிம்மதியான நிலையில அமைதியின் தன்மையாவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றதான் இந்த அஷ்டாவக்ரர் வந்து ஜனகனுக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. எப்படி நம்மளுடைய கான்சியஸை வந்து இங்க உடல்ல இருக்கு, இந்த உடலை தொட்டு மனதை கூட ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது, நம்மளுடைய அறிவுக்கு வந்து உட்படுத்தி அது என்னங்கிறத ஆராய முடியும், மனதுல வர எண்ணங்களை கூட கவனிக்க முடியுது. பட் ஆன்மா அப்படிங்கிறத உணரச் சொல்றாங்களே, இப்ப தெரிஞ்சுக்கிறது வேற. இப்ப இனிப்பு அப்படின்றத படிக்கிறோம், இல்லை யாராவது சொல்லி கேட்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது. அதுவே அதே இனிப்பை நம்ம சுவைக்கும் போது உணர்தலுக்கு வருது. இந்த உணர்தல் அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது ஆன்மாவை உணரணும் அப்படின்னம்னா நம்ம உடம்புல வந்து நம்ம கிட்ட அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புலனறிவு அப்படின்றதுலதான் இப்ப புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்ப நமக்கு வரக்கூடிய எல்லா நாலேஜுமே கண்ணால பார்த்தது, காதால கேட்டது, நுகர்ந்தது, ருசிச்சது, தொடு உணர்வுனால கிடைச்ச அனுபவத்தை தொட்டு வரக்கூடிய நிலை. பட் இது கிடையாது. இங்க அறிவு அப்படின்றது அற்புதமா நம்ம உடல்ல வந்து இயக்கத்துல இருக்கு. இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லாம் அதது அறிவுல அழகா அற்புதமா நம்மளை வாழ்க்கையை வாழ்றதுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. உண்ணக்கூடிய உணவை எடுத்துக்கோங்க, தூங்கி எந்திரிக்கிறத வச்சுக்கோங்க, இன்னும் பல வேலைகள், இதயம் செய்யற வேலை, உடல்ல வந்து குடல் வந்து உண்ணக்கூடிய உணவை வந்து செமிக்கக்கூடிய வேலைகளை செய்யறது, இப்படி பல விஷயங்கள், ரத்தத்தோட மொத்த ஓட்டமும் நரம்புகளோட இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைகள்லாம் நாம செய்யலை. இயற்கையின் இருப்போட இணைஞ்சு இயற்கை அறிவானது இங்க இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால நாம அந்த இயக்கத்தை தொட்டு இருக்கக்கூடிய புலன்களின் இயக்கத்துல இங்க புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கோன்றதுதான் உண்மை. அறிவு அப்படின்றது உண்மையான நிலை, உடல்ல இருக்கக்கூடிய தன்னிசையா நம்மளை பாதுகாத்து பயணப்பட பயன்படுத்த கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல இந்த உடலை, அந்த நிலையை தான் சொல்றாங்க. அந்த அறிவோட நாம இணையணும். அப்பதான் அந்த ஆன்மாவை நம்மளால உணர முடியும். இங்க நாம இந்த புலன்களை தொட்டு, புலன்களுக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்துக்க முடியாது. புலன்களை தொட்டு வரக்கூடிய எல்லா அறிவுகளுமே அனுபவம் வாய்ந்தது. அது வந்து முழுமை நிலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. உதாரணத்துக்கு ஒரே மரம், நாம அந்த மரத்தை வர்ணிக்க சொன்னோம்னா நம்மளுடைய அறிவுக்கு, நம்மளுடைய இது நாள் வரைக்கும் அந்த வாழ்க்கை அனுபவத்தை வச்சு அந்த மரத்தை, இப்ப மருத்துவனா இருக்கேன் அப்படின்னா அந்த மரம் வந்து எந்த தன்மை கொண்டது, அதுல இருந்து என்ன மருந்து எடுக்கலாம் அப்படின்றது போலதான் சொல்லுவேன். இது அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அது முழு உண்மை கிடையாது. அதுவே ஒரு விவசாயி கிட்ட கேட்டோம் அப்படின்னம்னா அவன் ஒரு டேட்டா கொடுப்பான். அதுவே மர வியாபாரி கிட்ட கேட்டோம் அப்படின்னம்னா அவன் ஒரு டேட்டா கொடுப்பான். அப்ப அந்த ஒரு மரம் மனிதர்களுக்கு மனிதர் அனுபவ வாரியா வித்தியாசப்பட்ட டேட்டாஸை வந்து கொடுக்கக்கூடிய நிலையில இருக்குல்ல. அப்ப இந்த புலன்களை தொட்டு நம்மளுடைய வாழ்க்கை அனுபவத்தை தொட்டு வந்த அறிவு முழுமையான அறிவு கிடையாது. ஆனா இந்த உடல்ல நடக்கக்கூடிய இயக்கங்கள், இந்த உலகத்துல நடக்கக்கூடிய இயக்கங்கள், இந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய இயக்கங்கள் அப்படின்றது, இந்த பூமியை வந்து ஒரு நாளைக்கு 1668 கிலோமீட்டர் வேகத்துல சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வேகமானது எப்படி இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு, அதோட அறிவு அப்படிங்கிறத நம்ம இங்க யூகிக்க முடியாதுல, நாம செய்யவும் முடியாதுல. சோ அந்த இயற்கை அறிவோட இணக்கமா இருக்கக்கூடிய நிலை கான்சியஸ் எப்படி நாம அங்க மாத்தி கொண்டு போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்ககிட்ட வந்துச்சுன்னா நிச்சயமா முடியும். நீங்க சாப்பிடும்போது டிவி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், டிவியில ஏதாவது மும்முரமான முக்கியமான காட்சி ஓடுச்சு அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய கான்சியஸ் ஆனது அந்த டிவிக்குள்ள நடக்கக்கூடிய உணர்வுகளோட ஒன்றி போய் இங்க சாப்பிடக்கூடிய உணவின் ருசியை வந்து ருசிச்சிருக்காது. சாப்பிட்டு முடிச்சிருப்போம், ஐயோ என்ன சாப்பிட்டோம், எவ்வளவு சாப்பிட்டோம் அப்படின்ற அந்த ருசித்தன்மை தெரியாத அளவுக்கு நம்மளுடைய கான்சியஸ் வந்து டிவிக்குள்ள உட்கார்ந்துருக்கும். அப்ப இந்த உடல்ல இருந்து கான்சியஸ்னஸ் வந்து வெளியில இருக்கக்கூடிய ஒரு கேஜெட்ஸ்க்கு, ஒரு பொருளோட ஒன்றும் போது இங்கே இருக்கக்கூடிய இருப்பின் தன்மையில நம்மளுடைய கான்சியஸை நகர்த்த முடியும் அப்படின்றது நிச்சயப்பட்ட ஒண்ணுதான். அதை தான் அவர் செய்ய சொல்றாரு. உடலில் இருக்கக்கூடிய இயற்கை அறிவோட இந்த புத்தியானது மனமானது இணைஞ்சு இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த அவர் சொல்லக்கூடிய அறிவுருவாம் ஆன்மாவை உணரக்கூடிய தன்மையும் நம்ம கிட்ட நீடிக்கும் நிலைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.